ஸோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்குன்னே சொல்லி ஆகலாம் aranmanai four. ஸோ விஜய் சேதுபதி வராததால இது எவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் மறுபடியும் வந்து கம்பேக் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து அனைவராலையும் வந்து ஒரு ரசிக்கக்கூடிய, ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சம்மர் என்டர்டெய்னராக தான் வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு நல்ல பேக்கேஜான ஒரு படம் கொஞ்சம் காலமாக வந்து வராமல் இருந்தது. ஸோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்குன்னே சொல்லி ஆகலாம் aranmanai 4. மலையாள சினிமாவை நிறைய பேரால் வந்து கொண்டாடப்பட்டு இருந்தது தமிழ் சினிமாவில். அதாவது மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, பிரம்மயுகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரியான வரிசையில் இப்போ தமிழ் சினிமாவில் மறுபடியும் வந்து கம்பேக் கொடுத்துருக்கு aranmanai 4 அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற சிஜி ஒர்க்கு, விஎஃப்எக்ஸ் ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓப்பனிங் டே அதுவும் அதாவது வெள்ளிக்கிழமை இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. aranmanai 4 ஃபர்ஸ்ட் டே தமிழ்நாட்டில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி அது அளவுக்கு வந்து இந்த aranmanai 4 வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. டே த்ரீ அதாவது மூணு நாட்கள் மொத்தமாக வேர்ல்டு வைடு எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த மூன்று நாட்களில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் பதினெட்டு கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு aranmanai 4. இந்த aranmanai 4 படத்தோட கதையை வந்து மொத மொத வந்து சொல்றது வந்து விஜய் சேதுபதி கிட்ட தான். ஸோ லீட் ரோலில் வந்து விஜய் சேதுபதி பண்ணுறதாக இருந்தது. ஆனால் அவரோட ஷெடியூல் காரணமாக, அவரோட டேட்டு காரணமாக வந்து இந்த அதோட லீட் ரோலை வந்து மறுபடியும் சுந்தர்சியே வந்து எடுத்து பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து இருக்கு. ஸோ இருந்தாலும் வந்து அவரும் வந்து அரண்மனை அந்த பிஃபோரில் அந்த சீரீஸில் வந்து அவரே தான் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் ஒரு புது ஹீரோ மூலயமா கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா லாஸ்ட் படம் வந்து ஆர்யா வச்சு பண்ணியிருப்பாரு த்ரீ. ஸோ விஜய் சேதுபதி வராததால இந்த கேரக்டர் வந்து அவரே வந்து எடுத்து பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் தமன்னாவோட ஆக்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து விஎஃப்எக்ஸ், சிஜி, அதுக்கப்புறம் Raashi Khanna, Yogi Babu, K S Ravikumar, Kovai Sarala, VTV Ganesh அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு பெரிய அரண்மனை சீரீஸ்லேயே வந்து பட்டாளத்தோட தான் வந்து எடுத்துட்டு இருப்பாரு. ஒரு காமெடி ஹியூமர் ஆர் ஒரு படமாக வந்து கொடுக்கறத வந்து ட்ரை பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இதில் வந்து லாஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு அம்மன் சாங்கு, ஒரு ஃபைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு ஃபுல் பேக்கேஜாக வந்து கொடுத்த படம் தான் aranmanai 4. ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் மூணு நாள்லேயே வந்து பதினெட்டு கோடி போயிருக்கு. இன்னும் ரெண்டு வாரம் வந்து இது தொடர்ந்துட்டு இருக்கும். ஏன்னா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு அனைவராலையும் வந்து ஒரு ரசிக்கக்கூடிய, ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சம்மர் என்டர்டெய்னராக தான் வந்திருக்கு. இதுதான் அரண்மனை ஃபோரோட இது வரைக்கும் வந்த ஒரு ரிப்போர்ட்டே சொல்லி ஆகலாம்.